மதுரையில் சித்திரை திருவிழாவை முடித்துக் கொண்டு இன்று தன் இருப்பிடமான அழகர் கோவிலை வந்தடைந்த கள்ளழகர் மதுரை மாவட்டம் அழகர் கோவிலிருந்து கடந்த பத்தாம் தேதி மாலை மதுரையில் வைகையாற்றில் எழுந்தருளி மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் அளிக்கும் திருவிழாவிற்காக கள்ளர் வேடமணிந்து கண்டாங்கி பட்டுடுத்தி தங்கப் பல்லக்கில் கையில் தடியுடன் சென்ற சுந்தரராஜ பெருமாள் இன்று தன் இருப்பிடமான அழகர் கோவிலை மீண்டும் வந்தடைந்தார். அப்போது அவருக்கு கூடியிருந்த பக்தர்கள் பதினாறு வகையான வண்ணப் பூக்களை தூவியும் திருஷ்டி பூசணிக்காய்களை உடைத்தும் கோவிந்தா கோஷம் முழங்க அமோக வரவேற்பு அளித்தனர். முன்னதாக மதுரையில் பல்வேறு திருவிழாக்களில் கலந்து கொண்டு நேற்றிரவு அப்பந்திருப்பதி கிராமத்தில் ஜமீன்தார் மண்டகப்படியில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்த கள்ளழகர் இன்று காலை கள்ளந்திரி பொய்கைகரைப்பட்டி வழியாக தன் இருப்பிடமான அழகர் கோவிலை வந்தடைந்தார். அழகர் கோவில் கோட்டை வாசல் அருகே கள்ளழகர் வந்தபோது கூடியிருந்த பக்தர்கள் கோவிந்தா கோஷத்துடன் பதினாறு வகையான வண்ணமலர்களை தூவி அவரை உற்சாகமாக வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி கோவில் முன்பு அவருக்கு சிறப்பு தீபாராதனை செய்யப்பட்டது. இதனையடுத்து கோவிலின் உட்பிரகாரத்திற்கு வந்த அழகருக்கு இருபத்தொரு பெண்கள் திருஷ்டி பூசணிக்காய் உடைத்து வரவேற்பளித்தனர். நிகழ்ச்சியில் மதுரை, திண்டுக்கல், ராமநாதபுரம், சிவகங்கை, தேனி, விருதுநகர் உள்ளிட்ட தென் மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா கோஷம் முழங்க கள்ளழகரை வழிபட்டனர். பக்தர்களின் வசதிக்காக தமிழ்நாடு அரசு போக்குவரத்துக் கழகம் சார்பில் மதுரை பெரியார் பேருந்து நிலையம், மேலூர் மற்றும் நத்தம் ஆகிய பகுதிகளிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. கடந்த எட்டாம் தேதி துவங்கிய சித்திரை திருவிழாவானது நாளை நடைபெறவுள்ள உற்சவ சாந்தி நிகழ்ச்சியுடன் சித்திரை திருவிழா நிறைவு பெறுகிறது.
வாசா ஜெகம் புகழும் ஸ்ரீனிவாசா.
அந்த மலைச்சோங்குகளாம் ஆளிறங்க பொய்கைகளாம், அடர்ந்த மலைச்சோங்குகளாம் ஆளிறங்க பொய்கைகளாம், அந்த மலை ஆளுகின்றார் அழகு மலை மாய கண்ணன். அடர்ந்த மலை காடு அது ராக்கு இருக்கும் வீடு, பழ மோதிரும் சொல்ல நாம் பார்க்க போற மேல.
மலைக்கு மலை அழகா மலைய சுத்தி தோப்பழகா, மலைக்கு மலை அழகா மலைய சுத்தி தோப்பழகா, மலை மேலே வாழுகின்ற மாயழகன் கண்ணனுக்கு ஏழு மலை வாசாங்கி எங்கள் குலகேசா, திருப்பதி மலை வாசா ஜெகம் புகழும் ஸ்ரீனிவாசா.
மலை மேலே வாழுகின்ற மாயழகன் கண்ணனுக்கு, மலை மேலே வாழுகின்ற மாயழகன் கண்ணனுக்கு மாமதுரை சீமை பார்க்க மனதிலையும் ஆசை கொண்டார். அடர்ந்த மலை காடு அது ராக்கு இருக்கும் வீடு, பழ மோதிரும் சொல்ல நாம் பார்க்க போற மேல.
தீர்த்த கரைக்கு சென்று தேவி ராக்காய தாங் வாங்கி, தீர்த்த கரைக்கு சென்று ராக்காய தாங் வாங்கி, தீர்த்தகர காவலம்மா தென்பாகி சென்று வரையா ஏழு மலை வாசாங்கி குலகேசா திருப்பதி மலவாசா ஜெகம் புகழும் ஸ்ரீனிவாசா.
தீர்த்தக்கரையை விட்டு திருமுருகனை தான் வணங்கி, தீர்த்தக்கரையை விட்டு திருமுருகனை தான் வணங்கி, பழமுதிர் சோலை வந்து பால்முருகனை தான் வணங்கி, அடர்ந்த மலை காடு அது ராக்கு இருக்கும் வீடு, பழமுதிரும் சொல்ல நாம் பார்க்க போற மேல.
பழமுதிரும் சோலை விட்டு பால் முருகங்க தாங்க வணங்கி, பழமுதிரும் சோலை விட்டு பால் முருகங்க தாங்க வணங்கி, பதிங்க கம்பகி கருப்பங்க பாங்குடனே வணங்கிங்க ஏழு மலை வாசாங்கி எங்கள் குலகேசா திருப்பதி மலை வாசா ஜெகம் புகழும் ஸ்ரீனிவாசா.
இத்தனை பேரிடத்தில் இன்பமுடன் விடையும் பெற்று, இத்தனை பேரிடத்தில் இன்பமுடன் விடையும் பெற்று இறங்கினார் மலையை விட்டு ஏழு லட்சம் பேர் வணங்க. அடர்ந்த மலை காடு அது ராக்கு இருக்கும் வீடு, பழம் மோதிரும் சொல்ல நாம் பார்க்க போற மேல.
இறங்கினார் மலைய விட்டு ஏழு லட்சம் கையெடுக்க, இறங்கினார் மலைய விட்டு ஏழு லட்சம் கையெடுக்க, புறப்பட்ட மாயழகே பொங்கு நல்ல பல்லாக்கில ஏழு மலை வாசாங்கி எங்கள் குலகேசா திருப்பதி மலை வாசா ஜெகம் புகழும் ஸ்ரீனிவாசா.
பொண்ணு நல்ல பல்லாக்கிலே பெருமாளுமே தானும் ஏறி, பொண்ணு நல்ல பல்லாக்கிலே பெருமாளுமே தானும் ஏறி, புறப்பட்டு வந்துட்டாராம் பொண்ணு நல்ல கொட்ட வாசல். அடர்ந்த மலை காடு அது ராக்கு இருக்கும் வீடு, பழம் மோதிரும் சொல்ல நாம் பார்க்க போற மேல.
கோட்டை வாசல் தாங்க வந்து கோவிந்தங்கும் தாங்கி லம்பி, கோட்டை வாசல் தாங்க வந்து கோவிந்தங்கும் தாங்கி லம்பி, பொழுதோக வந்து கரா பொய்கை கரை பக்கிக்குமே ஏழு மலை வாசாங்கி எங்கள் குலகேசா திருப்பதி மலை வாசா ஜெகம் புகழும் ஸ்ரீனிவாசா.
பொய்கைக்கரை பட்டியிலே பெருமாளுமே தங்கி இருந்தே, பொய்கைக்கரை பட்டியிலே பெருமாளுமே தங்கி இருந்தே, கால்நடையா வந்துட்டாராம் கள்ளந்திரி சிமதடி. அடர்ந்த மலை காடு அது ராக்கு இருக்கும் வீடு, பழம் மோதிரும் சொல்ல நாம் பார்க்க போற மேல.
கள்ளந்திரி சீமையிலே கள்ளழகர் தங்கி இருக்க, கள்ளந்திரி சீமையிலே கள்ளழகர் தங்கி இருக்க, கள்ளர்கள் கூட்டம் அங்கே கங்குகல்ல வழிமறைக்க ஏழு மலை வாசாங்கி எங்கள் குலகேசா திருப்பதி மலை வாசா ஜெகம் புகழும் ஸ்ரீனிவாசா.
தங்க நகை என்று சொல்லி தான் மறித்த கள்ளருக்கு, தங்க நகை என்று சொல்லி தான் மறித்த கள்ளருக்கு, போலி நகை என்று சொல்லி பொய்யான வார்த்தை சொல்லி, அடர்ந்த மலை காடு அது ராக்கு இருக்கும் வீடு, பழம் மோதிரும் சொல்ல நாம் பார்க்க போற மேல.
கள்ளர்களை கண்மறைத்து கள்ளழகர் தாங்கி லம்பி, கள்ளர்களை கண்மறைத்து கள்ளழகர் தாங்கி லம்பி, சீக்கிரமா வந்து காரா சீர்கொள்ளாமங்ககமா. ஏழு மலை வாசாங்கி எங்கள் குலகேசா, திருப்பதி மலை வாசா ஜெகம் புகழும் ஸ்ரீனிவாசா.
சிறுகொள்ளம மண்டபத்தில் சிறப்புடனே புசை பெற்று, சிறுகொள்ளம மண்டபத்தில் சிறப்புடனே புசை பெற்று ஆனந்தமாய் வந்திட்டாராம் அப்பாந்திருப்பதிக்குள். அடர்ந்த மலை காடு அது ராக்கு இருக்கும் வீடு, பல மோதிரும் சொல்ல நாம் பார்க்க போற மேல.
அப்பந்திருப்பதியில் அழகு மலையா வந்து இறங்கி, அப்பந்திருப்பதியில் அழகு மலையா வந்து இறங்கி, அரண்மனக்காரரு அழகு பட்டம் தாங்க கட்டி. ஏழு மலை வாசாங்கி எங்கள் குலகேசா, திருப்பதி மலை வாசா ஜெகம் புகழும் ஸ்ரீனிவாசா.
பட்டங்கள் தானே கட்டி பரிவட்டமும் மேலே கட்டி பட்ட.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.